வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஜனவரி 22 ayothya யில ramar kovil திறப்பு அப்படின்பது இந்தியாவுல மிக விமர்சையா கொண்டாடணும் அப்படின்ட்டு பாஜக அவங்களுடைய அரசு இதை வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாடு எப்பொழுதும் இது போன்ற மத ரீதியான ஒரு கொண்டாட்டங்களையோ அல்லது மத ரீதியான ஒரு அரசியலையோ பெருசா முன்னெடுக்காது, அதற்கு சப்போர்ட் பண்ணாது. அதுல தமிழ்நாட்டினுடைய நடிகர்களையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த ramar kovil திறப்புக்கு ஒரு சில நடிகர்கள் ஒரு காணொலியாக பேசியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அழைப்புதல் மாதிரி போயிருக்கு. ஒரு அச்சதையா ஏதோ சொல்றாங்க, ஒரு அரிசி அனுப்பிச்சிருக்காங்க, மஞ்சள் அரிசியில அனுப்பிச்சிருக்காங்க. எனக்கு இந்த வந்து பிரசாதம் வந்திருக்கு, அதுக்கு நான் நன்றி தெரிவிக்கிறேன், புண்ணியம் அப்படிலாம் பேசுறாங்க. அந்த லிஸ்ட்ல பல பேர் இருக்காங்க. நான் y g mahendran அவர்கிட்ட இருந்து இந்த கேள்வியை துவங்குறேன். இனிமேல் ராமராஜ்யம் தான் அப்படின்னு y g mahendran அவர்கள் பேசியிருக்காரு. இந்தியாவை நல்வழி பாதையில் கொண்டு போவோம், இந்தியாவை முன்னேற்ற பாதையில் கொண்டு போவோம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ராமராஜ்யம் தான் நல்ல பாதையா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது y g mahendran அவர்கள் இப்படி சொல்லி இருப்பதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே இல்லை. ஏனென்று சொன்னால், தன்னை முழுவதுமாக அந்த காவியவாதத்துக்கு ஒப்பு கொடுத்தவர் தான் y g mahendran.
ம்
ஆனால் அவர் சொல்லி இருக்கிற செய்தி நல்வழிப்படுத்துவதற்கு இனி ராமராஜ்யம் தான் என்று அவர் சொன்னதாக நான் புரிந்து கொள்ளவில்லை.
ம்
இனி ராமராஜ்யம் தான் என்று சொன்னால் modi யினுடைய ராஜ்யம்தான் இனி என்பதைத்தான் அவர் சொல்லாமல் சொல்கிறார்.
ம்
ஆனால் நமக்கு இதுல ஒரு அச்ச உணர்வு எழுகிறது. என்ன அச்ச உணர்வு எழுகிறது என்று சொன்னால், modi கூட தேர்தலில் போட்டியிடுகிற ஒரு மக்களினுடைய பிரதிநிதி தான்.
ம்
அவர் எங்காவது ஒரு இடத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும். அதன் பிறகு பிரதமர் ஆவார். மக்கள் எந்த தீர்ப்பை தந்தாலும் அதை நாம் ஏற்கத்தான் வேண்டும். அது நமக்கு சாதகமான தீர்ப்பாக இருந்தாலும் சரி, அல்லது நமக்கு எதிர்மறையான தீர்ப்பாக இருந்தாலும் சரி, ஆனால் மக்கள் தேர்ந்தெடுக்கிறார்கள். அதுதான் ஜனநாயகத்துவம்.
ம் ஓ
இப்ப இங்க ராமரை பிம்பப்படுத்துவதன் மூலமாக ஒரு கடவுள் அடையாளத்தை கொண்டு வந்து ஜனநாயகத்துக்குள் திணிக்க முயற்சி செய்கிறார் y g mahendran என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். இது ஒரு ஆபத்தான போக்கு. எந்த மத கடவுளை கொண்டு வந்து ஜனநாயகத்தின் வழியில் நிறுத்தினாலும் அவர்கள் அந்த ஜனநாயகத்துக்குள் கட்டுப்பட்டவர்கள் அல்ல.
ஓ ம்
அதனால்தான் கடவுளே இல்லை என்று சொன்னார் பெரியார். கடவுளை வணங்குபவன் காட்டுமிராண்டி என்று சொன்னார் பெரியார். பெரியார் சொன்னதற்கு பின்னால் மிகப்பெரிய தத்துவ கோட்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. நம்ம அது குறித்தெல்லாம் மணிக்கணக்காக பேச முடியாது. இப்ப y g mahendran நல்வழிப்படுத்தணும் அப்படின்னா இனி ராமராஜ்யம் தான் என்று சொல்கிறார். ஆனால் நீங்க ராமராஜ்யத்தையே நல்வழியில் அமைத்திருக்கிறீர்களா என்கின்ற கேள்வி இருக்கிறது.
ஓ
நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன சொல்கிறது?
ம்.
பாபர் மசூதியை இடித்தது தவறு, ஆனால் அந்த இடத்தை நாங்கள் வந்து இடித்தவர்களுக்கே கொடுக்கிறோம் என்பதுதான் தீர்ப்பு.
ம்.
அதனால்தான் அந்த தீர்ப்பு விமர்சனத்துக்குள்ளானது. இந்த பாபர் மசூதி தீர்ப்பை போல இதுவரை இந்திய ஜனநாயக நாட்டில் வேறு எந்த தீர்ப்பும் விமர்சனத்துக்கு இந்த அளவுக்கு உள்ளாகவில்லை.
ம்.
நீங்க அதை கவனத்துல கொள்ளணும். ஏன் அப்படின்னு கேட்டா, தவறுதான், தவறு நடந்திருக்கு, இந்த தவறு நடந்திருக்க கூடாது, தவறை எவன் செய்தானோ அவனிடத்திலேயே இடத்தை ஒப்பு கொடுப்பது என்பது, இடத்தை தாரை வார்த்து தருவது என்பது எந்த வகையில் சரியாக இருக்கும் அப்படின்னு இந்த ஊரு பக்கத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சக்கரை பொங்கல் செய்த பானைக்குள்ள கருவாட்டு குழம்பா அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு தீர்ப்பைத்தான் இவர்கள் தந்தார்கள். நீங்க ஒரு மத வழிபாட்டு தலத்தை அன்று காலை வரை ஒரு வணக்க வழிபாடு அங்கே நடந்திருக்கிறது இஸ்லாமியர்களால். அதை கொண்டு வந்து அப்புறப்படுத்தி கரசேவை வந்து ஒரு சுமூகமான முறையில் நடைபெறும் என்று பிரதமர் நரசிம்மராவுக்கு வாக்குறுதியை அளித்திருந்தார் கல்யாண் சிங். அவர்தான் முதலமைச்சர். இந்த சம்பவம் நடைபெறுவதற்கு 5 நாட்களுக்கு முன்பு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர், மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சராக இருந்த ஜோதி பாசு எச்சரிக்கை விடுத்தார் நரசிம்மராவுக்கு. இப்படி ஒரு சம்பவம் நடக்கப் போகிறது, இந்த சம்பவம் நடந்தால் இந்திய இறையாண்மைக்கு விடுக்கப்பட்டிருக்கிற சவால் என்பது உலக அளவில் இந்தியாவுக்கு ஒரு பெரிய தலைக்குனிமை ஏற்படுத்தும்னு எச்சரிக்கை விடுத்தார் ஜோதி பாசு. அதனால்தான் இந்த யாத்திரையே கூடாது என்கின்ற அந்த ஒரு சூழலுக்கு இந்திய ஒன்றிய அரசு தள்ளப்பட்டது. ஆனால் கல்யாண் சிங் என்ன சொன்னார்?
ஓகே.
எந்த பிரச்சனையும் இல்லை, இதை சுமூகமாக நடத்துவோம் என்று சொன்னார். பிரதமரிடத்திலே வாக்குறுதியை அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த, பின்னாளில் துணை பிரதமராக இருந்த, உள்துறைக்கும் அமைச்சராக இருந்த லால் கிஷன் அத்வானி ஒப்புதல் வாக்குமூலமாகவே சொல்லிவிட்டு வந்தார்.
ம்.
நானே முன்னின்று நடத்துகிறேன், எந்த அசம்பாவிதமும் நடைபெறாது என்று சொன்னார். மாறாக 1.5 லட்சம் பேர் அந்த கர சேவையாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த இந்து மகாசபைக்கு உரியவர்கள், RSS VHPயினுடைய தத்துவத்தை உள்வாங்கி இருப்பவர்கள் வந்து எவ்வளவு பெரிய ஒரு அவல நிலையை இந்திய துணை கண்டத்துக்கு ஏற்படுத்தினார்கள், இந்திய இறையாண்மைக்கு ஏற்படுத்தினார்கள். இந்தியாவினுடைய அடிப்படை கட்டமைப்பை பாபர் மசூதி தகர்க்கப்பட்டதாக நான் கருதவில்லை.
ம்.
இந்தியாவினுடைய இறையாண்மை தகர்க்கப்பட்டது.
ம்.
இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தியாவினுடைய அடிப்படை தத்துவம், இந்தியாவினுடைய அடிப்படை கோட்பாடு அது தகர்க்கப்பட்டது.
ம்.
ஏனென்று சொன்னால் மதச்சார்பின்மையின் பெயரால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு செக்யூலரிச நாடு என்பதுதான் இந்த நாட்டுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு.
ஓகே. ம்.
எனவே அதை அடித்து சுக்குநூறாக்கி இடித்து போட்டது பாபர் மசூதி அல்ல, இடிக்கப்பட்டது இந்தியாவினுடைய மதச்சார்பின்மை என்று சொல்லத்தக்க விதத்தில் ஒரு அசம்பாவித சம்பவத்தை நீங்கள் அரங்கேற்றிவிட்டு இந்த சம்பவத்துக்கு பலமுறை ஒத்திகை பார்த்திருக்கிறார்கள்.
ம்.
அதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. இப்ப y g mahendran சொல்லும் போது எனக்கு அந்த அச்ச உணர்வு தான் தொற்றிக் கொள்கிறது. ஏனென்று சொன்னா, நீங்க வந்து நல்வழிப்படுத்துவதற்கு ராமராஜ்யம் என்று சொல்கிறீர்கள், அது நல்வழியில் வந்ததா என்கின்ற கேள்விக்கு தான் இதெல்லாம் பதில். நீங்க ஏதோ உணர்ச்சியின் மிகுதியால் நடந்துருச்சுன்னு கூட சொல்லிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் மிகப்பெரிய ஒத்திகை இதற்கு முன்னால் பார்க்கப்பட்டது. அந்த ஒத்திகை பார்க்கப்பட்டதுல 1990வது ஆண்டு அப்போது பிரதமராக இருந்தவர் VP Singh அவர்கள். VP சிங்கினுடைய ஆட்சி காலத்தில் இந்த பாபர் மசூதியை தகர்க்க வேண்டும் என்று ஒரு கும்பல் பாபர் மசூதியினுடைய அந்த மசூதிக்கு மேல் ஏறி நின்று கொண்டு கூக்குரலிட்டார்கள். அவர்களை காவல்துறை கைது செய்வதற்கு, காவல்துறை அடக்குவதற்கு முயற்சி செய்த போது அங்கிருந்து குதித்தவர்கள், கீழே நழுவி விழுந்தவர்கள் 22 பேர் பலியானார்கள். அப்ப நீங்க ஒரு ஒத்திகையை ஏற்கனவே பார்த்தீங்க. ஒன்று, இது ஒன்றும் ஒரே நாளில் நடந்த சம்பவம் அல்ல, ஒரு திட்டமிடப்பட்ட சம்பவம் தான். யாத்திரையை எப்போது துவங்கினார் அத்வானி? துவங்குகிற போது அவர் பேசிய செய்தி என்ன? ராமர் கோயிலை எப்படியாவது கட்டியே தீருவேன் என்று தேர்தல் பிரச்சாரத்திலே தன்னுடைய வாக்குறுதியாக கொடுத்து விட்டுத்தான் கல்யாண் சிங் தேர்தலில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்று வந்ததற்கு பின்னர் அவர் எந்த வாக்குறுதியை சொன்னாரோ அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். நான் இப்ப இந்த செய்திகளை எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் ஒரு நேரான வழியில், ஒரு சட்டத்தின் அடிப்படையில், ஒரு ஜனநாயக நாட்டில் நடத்தப்பட வேண்டிய சம்பவங்களா என்கின்ற கேள்வியை நம்ம மக்கள் பார்வைக்கு வச்சிருவோம். இப்ப y g mahendran நல்வழிப்படுத்துவதற்கு ஒரே வழி என்று சொல்கிறார். அதை விட்டால் வேறு வழியே இல்லை, சர்வரோக நிவாரணி அதுதான் என்று சொல்கிறார். நீங்க ராமராஜ்யத்தையே தவறான வழியில் அமைத்திருக்கிறீர்களே, நீங்கள் சொல்லியிருக்கிற ராமராஜ்யமே சரியாக அமையவில்லையே, அதுவே ஒரு ஜனநாயக நாட்டுக்கு கேடு விளைவிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறதே, எப்படி இப்ப ராமராஜ்யம் ஒரு நல்வழிப்படுத்துகிற ராஜ்யமாக அமையும்? எனவே இவர்கள் எந்த அஜெண்டாவோடு ஏறக்குறைய 55 ஆண்டு காலம் இயங்கினார்களோ, வழக்கினுடைய தீர்ப்பை நீங்க ரொம்ப குறிப்பா பார்க்க வேண்டியது, அதனாலதான் அதை மென்ஷன் பண்ணி சொன்னேன். இன்னொன்று, இந்த வழக்கு போல திசை மாறுதல்கள், இந்த வழக்கு போல விசாரணையிலிருந்து பல்வேறு குளறுபடிகள் வேற எந்த வழக்கிலும் நடைபெற்றதாக நான் இதுவரை என்னுடைய அனுபவத்தில் பார்த்ததில்லை. பல உயர் நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதிகள் கூட அதுதான் சொன்னார்கள். சம்பவம் நடந்தது 1992 டிசம்பர் 6. தீர்ப்பு வந்தது எப்போது? 27 ஆண்டுகளுக்கு பிறகு தீர்ப்பு வந்தது. இன்னொன்று, இவர்கள் தொடர்ந்து ஒரு பரப்புரையை செய்து கொண்டே வந்தார்கள். y g mahendran இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டும். உண்மையிலேயே அவருக்கு ஒரு அறிவு ஞானம் என்பது இருக்குமானால், அவர் அறம் சார்ந்து பேசுபவராக இருப்பாரே ஆனால், அவர் உண்மையிலேயே நல்ல மனிதர் என்று தன்னை காட்டிக்கொள்வது உண்மையாக இருந்தால் இதற்கெல்லாம் அவர் பதில் சொல்லியாக வேண்டும். என்ன செய்தினா, 1949 டிசம்பர் 22ஆம் தேதியினுடைய சம்பவத்தை நான் நினைவுபடுத்துவதற்கு விரும்புறேன். ஏன்னா இவங்க சொன்னது என்னன்னா, ராமருடைய சிலை அங்கே இருக்கிறது, ராமர் கோயிலை இடித்து விட்டுத்தான் பாபர் வந்து அந்த மசூதியை கட்டினார். பாபர் வந்ததற்கு பிறகுதான் இஸ்லாமிய படையெடுப்பு வந்தது. இஸ்லாமிய படையெடுப்பு என்பதையே வரலாற்று அறிவர்கள் ஏற்றுக்கொள்வதே இல்லை. ஏனென்று சொன்னால், பாபர் வருவதற்கு முன்பாகவே பானிபட்டை உள்ளடக்கிய அந்த பானிபட் யுத்தத்துக்கு முன்பு பானிபட் ஃபைசலாபாத்தை உள்ளடக்கிய அந்த டெல்லியினுடைய அதிகாரம் இப்ராஹிம் லோடியினுடைய கையில் தான் இருந்தது.
ம்.
இப்ராஹிம் லோடியை வீழ்த்தித்தான் பாபர் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினார்.
ம். ஓகே.
இப்ராஹிம் லோடி இஸ்லாமியரா இல்லையா?
ம்.
அப்போ பாபருக்கு பிறகா இங்கே இஸ்லாமிய படையெடுப்பு? அப்ப அதற்கு முன்பாக நடந்தது என்ன படையெடுப்பு? எனவே முகலாயர்கள் வந்தார்கள் என்று சொல்லுங்கள், முகலாயர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு கோலோச்சினார்கள் என்று சொல்லுங்கள், முகலாயர்கள் யுத்தம் செய்து இந்த நாட்டை அடைந்தார்கள் என்று சொல்லுங்கள்.
ம்.
ராஜராஜ சோழன் என்ன செய்து நாட்டை அடைந்தார்? கடாரம் வரை சென்றார் என்று இன்றைக்கு வரலாற்றில் பெருமை பேசுகிறோமே, அவரை நீங்கள் சொல்ல முடியுமா? ராஜராஜ சோழன் தமிழ் படையெடுப்பு நடத்தினார் என்று சொல்ல முடியுமா? முடியாது. அப்போது இருந்த முறை இப்போது தேர்தலில் வீழ்த்துவதை போல் அப்போது யுத்தத்தில் வீழ்த்தினார்கள்.
ம்.
அதை இஸ்லாமிய படையெடுப்பு என்று சொல்லியே இவர்கள் பழக்கப்பட்டு போனார்கள். நான் இப்போது 1949 விஷயத்துக்கு வருகிறேன்.
ம்.
அபிராம் தாஸ் என்ற இந்து மகா சபையினுடைய பொறுப்பாளர்களில் ஒருவர், அவர்தான் இரவோடு இரவாக ராமருடைய சிலையை கொண்டு போய் அங்கே வைத்தார்.
ம்.
இது அப்போதே மிகப்பெரிய பிரச்சனையானது. லால் பகதூர் சாஸ்திரி அப்போது உத்தரப்பிரதேசத்தினுடைய உள்துறை அமைச்சர். அவரை அழைத்து நேரடியாக விளக்கம் கேட்டார் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு ஒரு சோசியலிசவாதி.
ம்.
விளக்கம் கேட்கிற போது லால் பகதூர் சாஸ்திரி ஒரு இந்துத்துவத்தினுடைய வார்ப்பாகவே இருந்த காரணத்தால் அவர் எந்த பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் அமைதியாக இருக்கிறது, நாடு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது என்று சொன்னார். அந்த சிலையை எடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? சிலையை அவர்கள் எடுக்கவில்லை. நேரு வலியுறுத்தினார், இந்த சிலையை எடுத்து விட வேண்டும், இல்லை என்று சொன்னால் ஒரு கொந்தளிப்பான மனநிலைக்கு நேருவை அச்சுறுத்தினார்கள் அருகில் இருந்தவர்கள். காங்கிரஸ் கட்சிக்குள்ளும் எப்போதும் இந்துத்துவ சிந்தனை உள்ளவர்கள் உண்டு, அப்போதும் இந்துத்துவ சிந்தனை உள்ளவர்கள் இருந்தார்கள். அவர்கள் எல்லோரும் சேர்ந்து நேருவுக்கு ஒரு நெருக்கடியை தந்தார்கள். இதை அப்புறப்படுத்தினால் இந்துக்களுக்கு எதிரான மனநிலை வட மாநிலத்தில் ஒரு மிகப்பெரிய கலவர சூழல் உருவாகும் என்று சொன்னால் அவர் பக்குவத்தோடு அதை எதிர்கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். அதனால் அப்படியே அந்த சிலை விடப்பட்டு போனது. அந்த சிலையை தான் இவர்கள் இரவோடு இரவாக வைக்கப்பட்ட சிலையைத்தான் தன்னியல்பாக தோன்றிய சிலை என்று பூஜை புனஸ்காரம் எல்லாம் செய்தார்கள். லட்சக்கணக்கிலே அங்க வந்து பாடல்களை பாடினார்கள், ஸ்ரீராம ஜெயம் சொன்னார்கள், ராமருக்கு ஜெய் என்றெல்லாம் சொல்லி ஒரு அச்சுறுத்தல் உணர்வை எப்போது ஏற்படுத்தினார்கள் என்று சொன்னால் 1942 டிசம்பர் 22 இவர்கள் அந்த நடவடிக்கைக்கு தயாரானார்கள். அப்போதிருந்து மெல்ல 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 அவர்களுடைய திட்டத்தினுடைய செயல் வடிவம் தான் இப்போது நடந்திருக்கிறது. இப்போது ஒரே ஒரு கேள்வி y g மகேந்திரனுக்கு நாம் வைக்க வேண்டியிருக்கிறது. அன்றைக்கு நான் குறிப்பிட்ட அந்த இந்து மகா சபையினுடைய தலைவர் அபிராம் தாஸ் சிலையை வைத்தது உண்மையா இல்லையா? இதை y g mahendran தெளிவுபடுத்திவிட்டு ராமராஜ்யம் நல்வழிப்படுத்துமா இல்லையா என்பது குறித்து பிறகு பேசுவோம்.
y g mahendran தன்னுடைய காணொலியிலேயே இன்னொரு வார்த்தையும் பேசுறாரு. நீங்க இப்ப கேட்டீங்கல்ல, அது அந்த சிலை அங்க வைக்கப்பட்டது உண்மையா இல்லையான்ட்டு. y g mahendran தன்னுடைய காணொலியில என்ன சொல்றாருன்னா, ராமர் ayothya யில் பிறக்கவில்லை என்றால் வேற எங்குதான் பிறந்தார்? ராமர் ayothya யில் தான் பிறந்தார் அப்படின்னு உறுதிப்பட பேசுறாரு.
ராமர் ayothya யில் பிறந்தாரா, ராமர் ayothya யில் பிறக்கவில்லையா என்பது இங்கே பிரச்சனை இல்லை.
இன்னொன்று, இப்ப நாட்டில் இருக்கக்கூடிய கொந்தளிப்பான மனநிலைக்கு ராமர் எங்கு பிறந்தார் என்பதா காரணம்? இல்லை. மாறாக ஒரு மத வழிபாட்டு தலம், அதை தகர்த்து விட்டு அதில் வேறு ஒரு மத வழிபாட்டு தலம் கட்டப்படுகிறது. நான் ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் இவற்றையெல்லாம் நாம் விட்டு விடுவோம். ஒன்றை மட்டும் நாம் பேசுவோம். இது மதச்சார்பின்மைக்கு பெயர் போயிருக்கிற நாடு, மதச்சார்பின்மை தன்னுடைய கொள்கை கோட்பாடாக வைத்திருக்கிற நாடு. சிஸ்டம் அதைத்தானே சொல்லுது. செக்யூலரிசம் நாடு என்பதுதானே இங்க இருக்கக்கூடிய சிஸ்டம். அதை நீங்க ஏற்கிறீங்களா இல்லையா? ஒரு மசூதியை இடித்து விட்டு கோயில் கட்டியதையே நாம் விட்டு விடுவோம். ஒரு தேவாலயத்தை இடிப்பதையே நாம் விட்டு விடுவோம். இன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் மீது ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஒரு 2 ஆண்டுக்கு முன்பு வந்தது. அதை நான் இப்ப நினைத்து பார்க்கிறேன். இங்க இருக்கக்கூடிய கோயில்களை எல்லாம் இடிக்க வேண்டும் என்று அவர் சொல்லவில்லை. கோயில்களை எல்லாம் இடித்தால் அதற்குள் புத்த விகாரங்கள் இருக்கும் என்று சொன்னார். இப்போது இந்த கருத்தை நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள்? அப்ப புத்த விகாரங்களை இடித்து விட்டுத்தான் கோவில்கள் கட்டப்பட்டது என்கின்ற அந்த கருத்து, அது எந்த அளவுக்கு ஒரு கொந்தளிப்பான மனநிலையை இடித்து விட்டு கட்டப்பட்டது என்று சொல்வதே உங்களுக்கு நெருக்கடியை தருகிறது, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை தருகிறது. நீங்கள் அதற்காக மிகப்பெரிய அளவில் எதிர்வினையாற்றி அவரை இந்து விரோதி என்று நீங்கள் அடையாளப்படுத்துகிறீர்கள். நீங்கள் உண்மையிலேயே ஒரு மத வழிபாட்டு தலத்தை இடித்திருக்கிறீர்களே. நீங்கள் இந்த மத வழிபாட்டு தலத்தை இடிக்காமல் ayothya யிலே வேறு எங்காவது ஒரு இடத்தில் கோயில் கட்டினால் யார் அதை எதிர்க்க போகிறார்கள்? எத்தனை கோயில்கள் இந்தியா முழுமைக்கும் கட்டப்பட்டிருக்கிறது? எத்தனை கோயில்களில் கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது? எங்காவது ஒருவர் மத வெறி பிடித்தவர்களை நாம் விட்டு விடுவோம். மத வெறி பிடித்தவர்கள் குறித்து நாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற உணர்வு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண சராசரி இந்தியன் ஏதாவது ஒரு மத வழிபாட்டு தலத்தை இந்த இடத்தில் திறக்கக்கூடாது என்று பேசியது உண்டா? அல்லது இந்த இடத்தில் ஏன் திறக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்டது உண்டா? யாருக்குமே அந்த அப்செக்ஷன் இல்லை. இப்ப y g mahendran வந்து பிரச்சனையை வேறு பக்கம் திசை திருப்புவதற்கு முயற்சி செய்கிறார். ராமர் எங்கே பிறந்தார் என்பதை நாம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் பிறந்தது எங்கே என்பது அல்ல சர்ச்சை. நீங்கள் எதை இடித்து விட்டு ராமருக்கு கோயில் கட்டுகிறீர்கள்? அதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. நீங்கள் ஒரு வழிபாட்டு தலத்தை அடித்து நொறுக்கிவிட்டு அந்த மத உணர்வை பின்பற்றக்கூடியவர்களை, அந்த மத கோட்பாட்டை பின்பற்றக்கூடியவர்களினுடைய மத உணர்வுகளை காயப்படுத்தி விட்டு நீங்க இப்ப சொல்றீங்களே, இதுவே நம்ம வைஸ் வெர்சா இந்த பக்கம் பிரச்சனையை திருப்பி பார்த்துவோம். உண்மையிலேயே ராமர் கோயில் இருந்திருந்து இஸ்லாமிய ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்கின்ற ஒரு கட்சி அதிகாரத்துக்கு வந்து ராமர் கோயிலை இடித்த இடம் இஸ்லாமியர்களுக்குத்தான் சொந்தம் என்று தீர்ப்பு வந்து ராமர் கோயிலை இடித்த இடத்தில் ஒரு மசூதி, அது நாடு தழுவிய அளவில் எல்லோருடைய வரவேற்பையும் பெற்றது போன்ற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கி அங்கே அந்த வழிபாட்டு தலத்தை திறந்து வைத்தால் நாடு முழுவதும் என்ன சூழல் உருவாகும் என்பதை நாம் மக்களுடைய முடிவுக்கு விட்டு விடுவோம். அப்போ மத சிறுபான்மையினர் என்று சொன்னால் மத பெரும்பான்மையினர் எதை செய்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற போக்கு என்பது ஜனநாயகத்துக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து.
மதச்சார்பின்மைக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து. நீங்கள் உலக நாடுகளுக்கு முன்பாக செக்யூலரிசம் பேசித்தான் இந்தியாவை உயர்த்தி பிடிக்கிறீர்கள்.
ம்.
வேற்றுமையில் ஒற்றுமை என்கின்ற தத்துவத்தை சொல்லித்தான் இந்தியாவை நீங்கள் உயர்வாக காட்டுகிறீர்கள். அந்த தத்துவத்துக்கே இப்போது பேராபத்து வந்து விட்டதே. அந்த தத்துவத்தையே அடிப்படையோடு சிதைக்கிற ஒரு போக்கை இப்போது modi செய்திருக்கிறாரே அவசர கதியிலே.
ம். ம்.
அவர்களுக்குள்ளாகவே 1000 பிரச்சனை இருக்கு. அது குறித்து நான் பேசக்கூடாது, நான் பேச வேண்டாம் என்று நினைக்கிறேன். அதனால் அதை நான் பேசவில்லை. மாறாக இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை நேசிக்கிற எனக்கு அந்த அச்ச உணர்வு இருக்கும் அல்லவா, அதை நியாயப்படுத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய மிகப்பெரிய வேதனை.
இது புரிஞ்சுக்க முடியுது. நியாய உணர்வை இவங்க ஏற்படுத்துறதுக்கு தான் இதெல்லாம் பேசுறாங்கன்ட்டு நீங்க சொல்ல வர்றீங்க. ஆனால் இந்த வாய்ஸ் இருக்குல்ல, ஒரு ராமர் கோவிலை கட்டுவதை ஆதரிக்கிற வாய்ஸ் என்பது தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல அப்படி உறுத்து பார்க்கும் பொழுதுதான் புரிகிறது. தமிழ்நாட்டினுடைய சினிமா துறையில இருந்தவங்க கூட இதை பெருசா ஆதரிச்சதில்லை. ஏன் பாபர் மசூதி இடித்த பொழுது அன்றைக்கு இருந்த நடிகர்கள் கூட அந்த போராட்டத்துங்கள்ல கலந்துகிட்டாங்க. அப்படி ஒரு வரலாறு நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் இப்படி முந்தி அடிச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் காணொலி போறதுக்கு இதுல பாத்தீங்கன்னா இந்த லிஸ்ட்ல இயக்குனர்கள் 2 பேர் வராங்க. பி வாசு, கே எஸ் ரவிக்குமார் அவர்கள், நமிதா போன்ற நடிகைகள் வராங்க. நாசர், ஒரு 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 இஸ்லாமிய மதத்தை சார்ந்த ஒரு நாசர் அவர்களும் இந்த காணொலிக்குள்ள வராரு. அப்போ இவங்களுக்கு இது வந்து விருப்பப்பட்டு இவங்க பேசுனதா பார்க்கலாமா, இல்ல இதற்கு பின்பாக ஏதோ ஒரு வேலை நடந்திருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்?
நான் y g mahendran, நமிதா, கங்கை அமரன் இவர்கள் பேசிய காணொலி எல்லாம் பெரிய பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை.
ம். ம். ம்.
காரணம், இவர்கள் தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு விட்டார்கள். கங்கை அமரன் RK நகர் தேர்தலில் போட்டியிட்டார்.
பாஜக.
எந்த கட்சியின் சார்பில்?
பாஜக.
பாஜகவின் சார்பில் போட்டியிட்டார். நமிதா பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்டார். y g mahendran யார், அவருடைய பின்புலம் என்ன என்பது தமிழ்நாட்டில் கடைகோடி இருக்கிற ஒருவருக்கு கூட தெரியும்.
ம்.
y g mahendran யார், அவருடைய நிறம் என்ன என்பது. அதனால் அவர் குறித்தெல்லாம் பேச வேண்டியதில்லை.
ம்.
மாறாக இப்போது திரைத்துறைக்கு ஒரு அழுத்தம்.
ம்.
ஒன்றிய அரசை கையில் வைத்திருக்கிற, அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிற ஒரு குறிப்பிட்ட கட்சியை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய கொள்கையை இப்போது செயல் வடிவத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள்.
ம்.
அதற்கு ஆதரவு நிலையை ஏற்படுத்த வேண்டும்.
ம்.
அதற்காக ஒரு அச்சுறுத்தல் நடவடிக்கையாக இப்படி இவர்களை பேச வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய உறுதியான நம்பிக்கை. ஏனென்று சொன்னா, நான் மற்றவர்கள் குறித்தெல்லாம் பேசல, அண்ணன் நாசர் குறித்தே பேசுறேன்.
அவங்க விருப்பப்பட்டு பேசலன்றீங்க.
நான் மற்றவர்கள் குறித்தெல்லாம் பேசல.
ம்.
அண்ணன் நாசரை தனிப்பட்ட முறையில் நான் அறிந்தவன். அவரோடு 15 ஆண்டு கால நட்பு கொண்டிருப்பவன். அவருடைய சிந்தனை எப்படிப்பட்டது, அவருக்கும் பொது உடைமை இயக்கத்துக்குமான தொடர்பு என்ன, அவர் முற்போக்கு எழுத்தாளராக, முற்போக்கு கலைஞராக, ஒரு முற்போக்கு சிந்தனைவாதியாக தன்னை எப்படியெல்லாம் தகவமைத்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நான் அருகிலிருந்து பார்த்திருக்கிறேன்.
ம். ம். ம்.
எனவே அவர் குறித்த சிந்தனை, அவர் குறித்த பாசம், அவர் குறித்த அக்கறை எனக்கு எப்போதுமே உண்டு.
ம்.
ஆனால் இப்போது அண்ணன் நாசர் தனிமைப்படுத்தப்படுவார். இவர் பேசாமல் போனார். இந்த பிரச்சனையை நான் நல்லா சொல்றேன், நீங்க கவனமா கேட்டுக்கணும். இதுல என்ன ரொம்ப முக்கியமான செய்தின்னா, நாசர் ஒருவர் தான் இஸ்லாமிய பெயரை வைத்துக்கொண்டே நடிக்கின்ற அந்த துறையில், சினிமா துறையில், நடிப்பு உலகத்தில் தன்னை ஒரு இஸ்லாமியராகவே அடையாளப்படுத்திக் கொண்டிருப்பவர்.
ம். ம். ம்.
வேறு வேறு நடிகர்கள் பெயரெல்லாம் சொல்லவில்லை. ஆரியா யார், அவர் பெயரையெல்லாம் நான் சொல்லவில்லை. ஏனென்று சொன்னால் அவரெல்லாம் தன்னுடைய அடையாளத்தை மாற்றிக்கொண்டு, அதற்கு பின்னால் அடையாள அரசியல் இருக்கிறது. அது குறித்தெல்லாம் நாம் நீண்ட நேரம் பேச வேண்டும். அப்போது இதெல்லாம் பேசுவதற்கு நேரம் இல்லை. ஆனால் நாசர் இஸ்லாமிய அடையாளத்தோடு இயங்குகிறார்.
ம்.
அவர் பெயரை சொன்னாலே நீங்கள் கண்டுபிடித்து விடலாம்.
ஓ!
இப்ப என்ன போய் நீங்க வெளியில நிக்க வச்சீங்கன்னா நான் யாருன்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். என்னுடைய பேச்சிலோ என்னுடைய நடவடிக்கையிலோ நீங்கள் நான் யாரென்றே கண்டுபிடிக்க முடியாது. மாறாக என்னுடைய பெயர் vallam basheer என்று நான் சொல்லிவிட்டால் நீங்கள் எளிதாக கண்டுபிடித்து விட முடியும். இங்கு ஒரு அடையாள சிக்கல் இருக்கிறது. அண்ணன் நாசர் தன்னுடைய பெயரை நாசர் என்றே சினிமா துறையில் அடையாளப்படுத்திக் கொண்டார். இப்போது இதை பேசாமல் தவிர்த்தால், நான் அண்ணன் நாசருக்கு இருக்கிற நெருக்கடியை சொல்கிறேன். y g mahendran போல் அவர் பேசவில்லை. அவர் பேசிய காணொளி ரத்தின சுருக்கமாக பேசினார். என்ன சொன்னார்? இந்த நிகழ்வு சிறக்க எல்லாம் உள்ள இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன் என்று சொன்னார்.
வேண்டும். ம்.
அவ்வளவுதான். அவருக்கு தரப்பட்டிருக்கிற நெருக்கடிக்கு அவர் ஆட்பட்டிருக்கிறார் என்பது இது சிறந்த உதாரணம். வேறு ஏதாவது அவர் உள்ள கிடக்கையிலிருந்து பேச வேண்டும் என்று நினைத்திருந்தால் அவர் நிறைய செய்திகளை பேசியிருக்கலாம். அவருக்கு ஜால்ரா அடிக்க வேண்டும் என்கின்ற நோக்கம் இல்லை. அவருக்கு இதை ஆதரித்து பேச வேண்டும் என்கின்ற எண்ணம் கொள்கை ரீதியாக இல்லை.
ஓ!
நான் முற்போக்குவாதி என்று முன்பே சொல்லிவிட்டேன். பொதுவுடைமை இயக்கத்தோடு நெருங்கிய தொடர்புடையவர் என்று சொல்லிவிட்டேன்.
ம்.
அப்போது இவர் ஏன் பேச வேண்டும் என்கின்ற கேள்வி அவருக்கு இருந்த அழுத்தம்.
ம்.
அவர் பேசாமல் போயிருந்தால் இதை வைத்தே அவரை அடையாள அரசியலுக்குள் உட்படுத்தி அவரை அப்புறப்படுத்துகிற வேலையை இந்த சமூகத்தில் அவர்கள் செய்திருப்பார்கள்.
இல்ல.
அதை செய்வதற்குத்தான் அவர்கள் தயாராக இருந்தார்கள்.
இப்ப இந்த இடத்துல ஏதாவது கேள்வி எழுப்பப்படுது. என்னன்னா, நாசர் என்பவர் ஒரு தனிப்பட்ட நபர் அல்ல. அவர் வந்து சினிமா துறையில இத்தனை ஆண்டு காலம் பயணிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இருக்கிற நடிகர் சங்கத்தினுடைய தலைவர். ஓகேங்களா? அப்போ அந்த தலைவருக்கான ஒரு அழுத்தம் கூட அவ்வளவு இருக்குமா?
சார், நிச்சயமாக இருக்கும்.
ம்.
அதுல ஒரு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன்.
ம்.
பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழான்னு கலைஞருக்கு விழா எடுத்தாங்க கலைத்துறையின் சார்பில்.
ம்.
அந்த மேடை ஏறி அஜித்தால் தன்னுடைய எதிர்ப்பை முதலமைச்சரை வைத்துக் கொண்டே பதிவு செய்ய முடிந்தது.
பேச முடியும். ஆமா.
எங்கோ ஒரு மூலையில் அல்ல, முட்டுச்சந்தில் அல்ல, முதலமைச்சரை தனக்கு முன்னால் மேடையில் வைத்துக் கொண்டு மேடை ஏறி அஜித்தால் பேச முடிந்தது. பேசியதற்கு பிறகு அஜித்துக்கு ஏதாவது ஒரு நெருக்கடி வந்ததா? இல்லை. அஜித்தினுடைய படம் எங்காவது தடுத்து நிறுத்தப்பட்டதா? இல்லை. ஆனால் இவர்கள் அவ்வளவு பெரிய ஜனநாயகவாதிகளா?
இவ்வளவு பெரிய ஜனநாயகத்தை உள்வாங்கி இருக்கக்கூடிய சித்தாந்தவாதிகளா? இல்லை. அப்படி என்று சொன்னால் அவர்கள் எந்த வகையிலெல்லாம் அழுத்தம் தருவார்கள், எப்படியெல்லாம் நெருக்கடிக்கு ஆட்படுத்துவார்கள் என்பதை அண்ணன் நாசர் அரசியல் உணர்ந்தவராக உணர்ந்திருப்பார். எனவே இந்த நெருக்கடிகளுக்கெல்லாம் தன்னை ஆட்படுத்திக் கொள்வதற்கு அவர் தயாராக இல்லாமல் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தவுடன் ஒரு வாழ்த்து செய்தியை அனுப்பியிருப்பார். இதுதான் அங்கே நடந்திருக்கும். ஆனால் அழுத்தம் என்பது எல்லா நடிகர்களுக்கும் நிச்சயம் 100% இருக்கும். இன்னும் ஓரிரு நாள்ல நீங்க பாருங்களேன், அடுத்தடுத்த கட்டமான தலைவர்கள் இப்ப பேசுவாங்க. தலைவர்கள் என்று சொன்னால் சினிமா துறையில் தங்களை தலைவர்களாக காட்டிக் கொள்ளக்கூடியவர்கள்,
நட்சத்திரம், உச்ச நட்சத்திரங்கள், உச்ச நட்சத்திரங்கள்,
உச்ச நட்சத்திரங்கள் இன்னும் பேசுவார்கள். எனக்கு என்ன ஆச்சரியம் என்று சொன்னால், ஏன் ரஜினி இன்னும் வாய் திறக்காமல் இருக்கிறார் என்று நான் ஆச்சரியப்படுகிறேன். முதல் நபராக அவர்தான் ராமச்சந்திர மூர்த்தியினுடைய புகழை வானலாவ பாடக்கூடியவராக இருந்திருப்பார். ஏன் இன்னும் பேசவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. எனவே வரிசையாக இனிமேல் பேசுவார்கள். இவர்கள் பேச வேண்டிய நெருக்கடிக்கு கொண்டு வந்து தள்ளுவார்கள். ஏனென்று சொன்னால் இவர்களுடைய அந்த அதிகாரம் இருக்கிறது அல்லவா, அது எவ்வளவு பெரிய உயரத்தில் இருப்பவர்களையும் பிடரியை பிடித்து உலுக்குகிற ஒரு அதிகாரத்தை இவர்கள் கையில் வைத்திருக்கிற காரணத்தால் அந்த அதிகாரம் கொண்டே எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று இவர்கள் நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கைக்காகவே, அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காகவே பலரை பலியிட செய்திருக்கிறார்கள். ஏராளமான உதாரணங்கள் இருக்கிறது. அதனால்தான் உங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய நடிகர்களுக்கான சுதந்திரம், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய சுதந்திரம் வட இந்தியாவில் இல்லை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சல்மான் கானிலிருந்து அமிதாப் பச்சனிலிருந்து ஒருவித நெருக்கடிக்கே எப்போதும் ஆட்பட்டு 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 தான் அவர்களுக்கு சுய விருப்பு வெறுப்பு என்பதே எப்போதும் இருக்காது. நீங்க நல்லா கவனிங்க. இங்க முற்போக்கு சிந்தனையுடைய கலைஞர்கள் உண்டு. அண்ணன் சத்யராஜ் போன்ற திராவிட இயக்கத்தை முழுமையாக உள்வாங்கி இருக்கிற கலைஞர்கள் உண்டு. நீங்க வட மாநிலத்துல யாரையாவது காட்ட முடியுமா? இங்கே மம்முட்டி சுதந்திரமாக பேச முடிகிறது. காரணம் பொது உடைமை இயக்கம். பொது உடைமை இயக்கம் அதிகாரத்தில் இருக்கிற காரணத்தால், சோசியலிச இயக்கமாக காங்கிரஸ் அங்கே அதிகாரத்தில் இருக்கிற காரணத்தால் அவரால் பேச முடிகிறது. ஒருவேளை நாளை பாரதிய ஜனதா கட்சி வந்தால் அண்ணன் மம்முட்டியினுடைய நிலைமை என்னவாக மாறும்? நீங்க யோசிச்சு பாருங்க. எனவே இந்த நடிகர்கள் என்பவர்கள் எல்லாம் திரையில் வேண்டுமானால் உச்ச நட்சத்திரங்களாக இருப்பார்கள். திரையில் வேண்டுமானால் தங்களை பலம் வாய்ந்தவர்களாக கட்டமைத்துக் கொள்வார்கள். ஆனால் இயல்பிலேயே ஒரு நெருக்கடி வந்தால் அஞ்சி நடுங்கி ஓடுவார்கள். விஜய் ஓடலையா ஜெயலலிதா வீட்டுக்கு? போய் கேட்ல காத்து கிடக்கலையா? அதை நம்ம பார்க்கலையா? எனவே இவர்களுக்கு லாப நோக்கம் ஒரு கணக்கு, தங்களுடைய படம் வெற்றி பெற வேண்டும் என்பது ஒரு கணக்கு. அதற்காக நடிப்பதை போல நடித்து விடுவோம் என்று நினைப்பார்கள். திரையில் நடிக்கிறார்கள் அல்லவா, அதுபோல இந்த வாழ்த்து செய்தியில் நடிப்போமே, நம்முடைய வேலை நடிப்பது தானே. இதற்காக நடித்தால் என்ன, அதற்காக நடித்தால் என்ன? திரையின் முன்பு நடிக்க வேண்டும், கேமராவை காட்டினால் நடிக்க வேண்டும். ramar kovil விவகாரத்திலும் நடித்து விட்டு போய்விடுவோம் என்று நடித்திருக்கிறார்கள். அப்படித்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன்.
நீங்க நடிப்பது போல நடிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு அர்த்தம் சொன்னீங்க. அதாவது திரையில தான் நடிக்கிறோம், கேமரா முன்னாடி இங்கேயும் நடிச்சிருவோமே. கொஞ்சம் கங்கை அமரன் கொஞ்சம் ஓவரா நடிச்சுட்டாரோன்னு தோணுச்சு. என்னன்னா கிட்டத்தட்ட அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா மேலும் மேலும் உயரும் ஆன்மீகத்தில் அப்படின்னு முடிக்கிறாரு அவரு.
இது எப்படி?
அதுதான் சார் y g மகேந்திரனுக்கு சொன்ன பதில் தான் கங்கை அமரனுக்கும்.
ம்.
நீங்க ஆன்மீகத்தில் வளர வேண்டிய நாடா, அறிவியலில் வளர வேண்டிய நாடா? நீங்க பதில் சொல்லுங்க.
ம்.
நீங்க உலகோடு போட்டி போடுவதற்கு, உலகோடு இந்தியாவை கொண்டு வந்து நிறுத்துவதற்கு, பல நாடுகளோடு போட்டி போட்டு இந்தியா முன்னேறி செல்வதற்கு உங்களுக்கு தேவைப்படுவது அறிவியலா ஆன்மீகமா?
ம்.
இங்க அறிவியல் தேவைப்படுகிறது. ஆனால் நீங்கள் இன்னும் 100 ஆண்டுகள் இந்தியாவை பின்னோக்கி எடுத்துச் செல்வதற்கு அகரம் திட்டுகிறீர்கள்.
ம். ம்.
இப்ப வட மாநிலம் இருக்குல்ல, அதே நிலை இந்தியா ஒன்றிய முழுமைக்கும் வர வேண்டும் என்று நீங்கள் விருப்பப்படுகிறீர்கள். ஏனென்று சொன்னால் இங்கே சிந்திப்பவனாக இருக்கிறான், இங்கே எழுதுபவனாக இருக்கிறான், இங்கே பேசுபவனாக இருக்கிறான், இங்கே படிப்பவனாக இருக்கிறான்.
ம்.
அதனால் தான் தென்னிந்தியாவுக்குள் உங்களால் தலை வைக்க முடியவில்லை. இப்ப நீங்க ஆன்மீகம் என்று சொல்லி ஒரு உணர்ச்சி வயப்பட்ட அரசியலை நீங்கள் முன்னெடுப்பதற்கு நீங்க எளிதாக கலவரம் மூட்டுவதற்கு சாதியும் மதமும் தான் எப்போதும் கருவியாக இருக்கும். எல்லா இடங்களிலும் சரி, தமிழ்நாடு விதிவிலக்கல்ல, புதுமையாகவே சொல்கிறேன். சாதியும் மதமும் தான் முற்போக்கு தலைத்திருக்கிற காரணத்தால், பெரியார் இங்கே உளவிய காரணத்தால் மூத்திர சட்டியை கையில் ஏந்தி கொண்டு தன்னுடைய தள்ளாத வயதிலும் தன்னுடைய குடல் இறக்கத்தை கூட தூக்கி பிடித்து கொண்டு அந்த கிழவன் சுற்றிய காரணத்தால் இங்கே அந்த வீரியம் குறைந்திருக்கிறது.
ம்.
ஆனால் இங்கேயும் அந்த இளவெல்லாம் இருக்கிறதுங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கிறோமா இல்லையா? எனவே மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் உடனடியாக ஒரு தீப்பொறியை பற்ற வைக்க முடியும், ஒரு கலவரத்தை உண்டாக்க முடியும், ஒரு பிளவை ஏற்படுத்த முடியும்.
ம்.
அதற்கு கருவியாக இப்போது ஆன்மீகத்தை பயன்படுத்துகிறார். ஆன்மீகம்னா என்ன சார்? எந்த ஆன்மீகத்தை சொல்கிறீர்கள்? பள்ளிவாசலுக்கு எல்லாரும் போவோம்னு கூப்பிடுவீங்களா நீங்க? தேவாலயத்துக்கு எல்லாரும் வாங்கன்னு கூப்பிடுவீங்களா நீங்க? உங்களுக்கு அந்த அந்த பெருந்தன்மை இருக்கா? அல்லது போகிறவர்களையாவது நீங்கள் விட்டு வைப்பீர்களா? இஸ்லாமியர்களையாக இழுத்து வந்து இழுத்து வந்து வட மாநிலத்தில் ஜெய் ஸ்ரீராம் சொல்லு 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 என்று நீங்கள் கொடுத்த நெருக்கடி எவ்வளவு? எத்தனை ஊடகங்களில் அது செய்தியானது? எத்தனை ஊடகங்களை அந்த செய்தியை வெளியிட்டதற்காக மிரட்டினீர்கள்? இவ்வளவையும் உள்ளடக்கியதான் உங்களுடைய ஆன்மீக அரசியல். இந்த அரசியலை செய்வதற்குத்தான் ரஜினிகாந்த் வேக வேகமாக வந்தார். நல்ல வேளை வந்த வேகத்திலேயே திரும்பி போனார். இப்போது இவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்பது இந்த மத அரசியலை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. இப்போது இவர்களுக்கு இருக்கிற ஒரே நிவாரணி இந்த மத அரசியல் தான். பிரச்சனை என்று கூட நான் மாற்றி சொல்லிவிட்டேன்.
ம்.
அவர்கள் இருக்கக்கூடிய ஒரே நிவாரணி இந்த மத அரசியல் தான்.
ம்.
அந்த மத அரசியலுக்கு இப்போது ஆதார சுதியாக இருப்பது இந்த ramar kovil தான்.
ம்.
எனவே இந்த ramar kovil என்பது அவர்களுடைய தேர்தல் அஜெண்டாவுக்கு முழுமையாக பயன்படுத்துகிற ஒரு கருவி.
ம்.
அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
பார்ப்போம் அடுத்த கட்டங்கள்ல இது எப்படி போகுது. அடுத்தடுத்ததாக இந்த ramar kovil இன்னும் திறக்கிற நாட்கள் உள்பட என்னென்னலாம் அரசியல் ஸ்டண்ட் எல்லாம் வரப்போகுதுன்றது தெரியல. தொடர்ந்து பார்ப்போம் தோழர். மிக ஆழமான கருத்துக்களை முன்வைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.